எங்கிருந்து எங்கு வந்தார்? விவரம் அதை சொல்லிடுவார்.
அப்படி
கேட்ட வரம் நான் தருவேன், கேட்ட வரம் நான் தருவேன், கிருபையுள்ள பக்தாவே.
கேட்ட வரம் நான் தருவேன், கேட்ட வரம் நான் தருவேன், கிருபையுள்ள பக்தாவே.
இப்படியாக அப்பா பக்தா எழுந்திரு எழுந்திரு.
என்ன சுவாமி? உங்க காலை கொஞ்சம் காமிங்க சுவாமி, தொட்டு கும்பிட்டுட்டு எந்திரிங்க.
ஆமா, அப்படிலாம் நாங்க காலை வாரி போட்டு போறதுக்கு என்னையில நம்புறதே கிடையாதுல்ல, புருஷனையும் நம்புறது கிடையாது, ஒண்ணு நம்புவோனாக்கும்.
இல்லக்கா. அப்படியா?
ஆஹா, தெய்வத்தை அன்று யாரையும் நம்ப மாட்டேன்.
உன் வீட்டுக்காரே நம்ப மாட்டியா அப்போ? அப்படி நம்பாண்டா, போயிட்டு போ.
அப்படியா?
ஆமா, கீழே இறங்கி நின்று அப்பதானே விழ முடியும்.
சரி, விழுந்தாலும் விழுந்துக்கம்மா விழு. அப்ப பாட்டை முடிச்சுக்கிட்டு
அப்பதான் ஒரு 500 ரூபா காசு தரவா வாங்கிட்டு திடீர்னு பஸ் பிடிச்சி ஏறி போயிருவேன்.
பணம் இந்த காலத்துல பணம் தான் பெருசு தம்பி.
ஆ ஆமா ஆமா அண்ணாச்சி, பணம் இல்ல
மனுஷனுக்கு மதிப்பே இல்லை. மனுஷனுக்கு மதிப்பு இருக்கா?
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இல்லையா? அம்மா, காசு பணம் துட்டு மணி, காசு பணம் துட்டு மணி மணி,
பணத்துக்கு தான் மதிப்பு. டொக்கடோ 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 டொக்கடோ.
பணத்துக்கு அவ்வளோ மதிப்பாயிடுச்சு.
ஆமா.
சரிதானா?
ஆமா.
சரி, இப்போ பக்தா எழுந்திருன்னு சொன்னார்.
ஆ சரி.
அப்படி உன்னுடைய ஊர் தான் என்ன, பேர் தான் என்ன, உந்தன் திரு நாம் என்று சொன்ன உடனே, சுவாமி என்னுடைய பெயர் வல்லரக்கன்.
ஆகா. ஆமா. என்ன? வல்லரக்கன்.
நான் பாதாள உலகத்தை அரசு பரிபாலனம் செய்து வந்தேன்.
சரி.
இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல, அதாவது நாட்டில் 12 வருட காலமாக மழை என்பது பொழியவில்லை.
ஆமா. சரி.
அதனால் பஞ்சம் பரிதவித்தது.
ஓஹோ.
நான் வரிக்கு மேல் கொஞ்சம் வரி போட்டேன்.
எதுக்கெல்லாம் நீ வரி போட்டா?
கொஞ்சம் நில வரியை கூட்டினேன், கொஞ்சம் சொத்து வரியை கூட்டினேன், கொஞ்சம் கரண்ட் பில் வரியை கூட்டிட்டேன்.
சரி. சொத்து வரி.
இது ஒரு தப்பா ஐயா உலகத்துல?
சரிதான்.
நீ கூட்டிட்டியா இல்லையா?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கூட்டினியோ?
கொஞ்சம் கொஞ்சம் கூட்டினேன்.
ஆ
அதுக்கு போய் இந்த மக்கள்லாம் என் மேல படையெடுத்து வந்துட்டாங்க.
படையெடுத்துட்டு வந்துட்டாங்களா?
நான் விடுவேனா?
ஆ என்ன பண்ணா?
ரதம் கஜம் துரகம் பதாதி என்று சொல்லக்கூடிய 4 வகை சேனை படைகளை எதிர்த்தேன், தோத்துட்டேன்.
ஆ சரி. தோத்துட்டியா? நீ கடை.
அப்படியே விட்டேனா?
ஆ
என்னுடைய படை வீரர்கள் அவ்வளவு அழைத்தேன், எதிர்த்து போர் செய்தேன், தோத்து விட்டேன்.
அழைத்து. சரி. அதுலயும் தோத்துட்டியா?
ஆம் சுவாமி, இந்த உலகத்தில் பெரிய பொருளை நாட வேண்டும் என்று நினைத்தேன், தாங்களை நினைத்தேன், தவத்தை செய்தேன், தங்கள் முன்னாடி நிற்கின்றேன்.
ஆ நினைத்தேன். ஆகா. ஆமா. சரி.
பார்த்தார் சுவாமி.
ஆமா.
அப்பா, நீ கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம்
என்ன? வரங்கள் எல்லாம்
கிருபையோட நான் தருவேன், நான் தருவேன்.
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம்
அதே கிருபையோட நான்
நான் தருவேன்.
அப்பா வல்லரக்கா,
சுவாமி என்ன சுவாமி ஒரே இழுக்குது ஒரு பக்கமா?
அப்படியா? நீ கேட்ட கேட்ட வரங்கள்லாம் நான் தருகின்றேன் அப்படி என்று சொன்ன உடனே, சுவாமி நான் பெரிய பெரிய வரங்கள்லாம் உங்கள்கிட்ட கேட்கல, நான் கேட்பதெல்லாம் சிறிய சிறிய வரம் தான்.
ஆமா. கண்டிப்பாக தருவீர்களா? ஆமா. என்ன? அப்ப என்ன வரம் ஐயா வேண்டும்? ஆகா. சிறிய வரமா?
ஆம் சுவாமி.
அப்பேற்பட்ட சின்ன வரம் என்ன ஐயா?
மண்ணிலேயும் சிறிய வரம், மண்ணிலேயும் சிறிய வரம்,
ஏ இல்லையோ சிறிய
மகதேவா தருமையா, மகதேவா தாருமையா.
மண்ணிலேயோ சிறிய வரம், மண்ணிலேயோ
மண்ணிலேயோ சிறியவர்.
ஏ மகாதேவா தாருமையா, மகாதேவா தாருமையா.
எல்லிலேயோ எல்லிலேயோ சிறியவரோ, எல்லிலேயோ சிறிய
எல்லிலையோ சிறியவரோ,
ஈஸ்வரரே தாருமையா, ஈஸ்வரரே தாருமையா.
எல்லிலையோ சிறியவரோ, எல்லிலையோ சிறிய
எல்லிலேயோ சிறியவரோ.
ஈஸ்வரரே தாருமையா, ஈஸ்வரரே தாருமையா.
சுவாமி.
என்ன?